குடும்ப உறவுகள்ல கூட இந்த கொடுக்கிற சுபாவம் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்கும் பாருங்க. புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். இப்போ பத்து வருஷமா கல்யாணம் ஆகி கணவன் மனைவியுமா வாழ்றாங்க. தோத்துறேன். அண்ணன் மனைவியை நேசிக்கிறேன்னு சொல்றாரு, உன் மேல அன்பா இருக்கிறேன்னு சொல்றாரு, டார்லிங் அப்படின்றாரு, இருக்கட்டும் தோத்துறான். ஆனா வருஷத்துக்கு ஒரு புடவை கூட இவர் வாங்கி கொடுக்கலன்னா இவருக்கெல்லாம் மீச. அல்ல சொல்லுங்க அப்பா. அந்த அக்கா சொல்லும், புருஷன் நான் புருஷன் தோத்துறான், நிறைய வேணாம், ஒரு கிறிஸ்துமஸுக்கு இல்லட்டா ஒரு புது வருஷத்துக்கு ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்கலன்னா அதான் அதான் தோத்துறான். என்ன மன்னார்குடியிலையும் கேட்டாங்க. அல்ல சொல்லுங்க அப்பா. அப்பவே நான் போயிருந்திருக்கலாம். ஆமே, இங்க வந்து இப்படி மாட்டிக்கிட்டேனேங்குது அக்கா. தோத்துற ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்கலன்னா அத நமக்கு மீச இருந்து என்னத்துக்கு அப்படின்னு அக்கா சொல்லுது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ அண்ணன் என்ன செய்யணும்? வாங்கி கொடுக்கணும். கையை உயர்த்தியாமே. அக்காவுக்கு வருவோமே தோத்துறேன். கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல ஒரு சாம்பார் அல்ல சொல்லுங்க அப்பா, ஒரு சாம்பார் அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு கொடுக்க தெரியலையே. ஆமேன்னு சொல்லுங்க. ஆ தோத்துறேன். இது சாம்பார் அடி அல்ல சொல்லுங்க. அவர் கேட்காரு, இது சாம்பாரா? சரி சரி. ஆமே தோத்துறோம். இது ரசமா? என்ன விஷம் மாதிரி வச்சிருக்க? தோத்துறோம். ரசத்தை விஷம் மாதிரி வச்சிருக்க. தோத்துறோம். ஒரு ரசம் கூட உனக்கு வச்சு கொடுக்க தெரியலையே, நீலாம் ஒரு பொம்பளை அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் வாங்கி கொடுக்கணும், அக்கா வச்சு கொடுக்கணும், ரெண்டுலயுமே கொடுக்கணும். கையை உயர்த்தல சொல்லுங்க அப்பா. இப்படி கொடுத்து பழகுனோம்னா குடும்ப வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு பஞ்சமே இல்ல.